இனிய காலை வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடா மோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொதுச்சொல்லின் தொகுதி தொகுதி என்னுடைய தொகுதி இன்று 970 ஆகின்றது. இது பகுதி, கூட்டம், திரட்சி என்று சொல்லிக் கொண்டு வருகின்றது. தொகுதி என்பது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலுள்ள மக்களுக்காக அமைந்துள்ள தேர்தல் நிர்வாக பிரிவு என்று கூறலாம். பகுதி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தேர்தல் நடைபெற்று முடிந்தது. கூட்டம் எண்ணிக்கைகளில் அதிக அளவான மக்கள் அல்லது விலங்கினங்கள் கூடியிருப்பதை குறிக்கும் கூட்டம் என்று குறிப்பிடுவது. உதாரணமாக விளையாட்டு அரங்கம், திரையரங்கம், கடைத்தெருக்கள், இதெல்லாம் மக்கள் கூட்டமாக நிரம்பி வழிவார்கள். மக்கள் கூட்டம் கூட்டமாக இருப்பார்கள். திரட்சி வான்பரப்பில் மேகக்கூட்டங்கள் திரள் திரளாக திரட்சியாக இருக்கும் என்று சொல்வார்கள் என்று கூறிக்கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.